நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முதலாவதாக நம்மளை பயம் காட்டுற விஷயங்கள் என்ன அப்படின்னா, சனிப்பெயர்ச்சி குரு பெயர்ச்சி ரெண்டும் நம்மளை பயம் காட்டுற விஷயங்களாக இருந்தது. மிஞ்சி போனால் ராகு கேது பெயர்ச்சியை சொல்லலாம். ஒன்று சனி மாறுவார், இன்னும் குரு மாறுவார், ராகு கேது எல்லாம் மாறுவார். இவங்கெல்லாம் நம்மளை பயமுறுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சிலாம் தாண்டி 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகிறது, மீனராசியில் சேரப்போகிறது. மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகிறது. அவனுக்கு வக்கம் ஆகிறான். இவ்வளவு நாள் குரு வக்ரமா இருந்தார், இப்போதான் வக்ர நிவர்த்தி அடைந்தார். திடீர்னு பார்த்தா செவ்வாய் இந்த பக்கம் வக்ரமாய் உட்காந்துருக்கார், இந்த பக்கம் என்னடான்னா சுக்கிரன் உச்சமாய் உட்காந்துருக்கார், புதன் நீச்சமாக உட்கார போறார். இப்படி ஆளாளுக்கு பெரிய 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 சேஞ்சஸ். எந்த ஒரு கிரகமுமே உச்சம் என்றால் நிறைய பலன்களை தரும், நீச்சம் என்றால் அந்த பலன்களை கம்மியாக தரும். எந்த ஒரு கிரகமுமே ஆட்சி என்றால் அள்ளி கொடுக்கும். எந்த ஒரு கிரகமுமே இன்னொரு கிரகத்தோடு சேர்க்கை என்றால் அதனுடைய பலன்கள் வேறு மாதிரி இருக்கும். ஆக நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்றால், இந்த காம்பினேஷனில் நம்ம ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? புதிய தொழில் நிறைய பேர் தொடங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? அல்லது காதலிச்சிட்டு இருப்பீங்க, இந்த நேரத்தில் நம்ம காதலை வீட்டில் தெரியப்படுத்தி கல்யாணம் வரைக்கும் போகலாமா வேண்டாமா? வாழ்க்கையின் மிக முக்கியமான முடிவுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மிக முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடியதற்காகத்தான் இந்த பதிவை நாம் ஆன்மீக உண்மைகள் சேனலில் பதிவிடுகிறோம். இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கிறதுலையே ஃபாரினுக்கு வேலைக்கு போகலாமா, இங்கேயே வேலைக்கு போகலாம்? ஒரு ஆஃபர் வருது, இதை நம்பி போகலாமா? ஒரு கன்னியா ராசிக்காரங்களுக்கெல்லாம் 10ல் குரு வரப்போறார். 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும்னா, ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து அங்கே போயிட்டு பதவி இங்கேருந்து பறி போய் அங்கே கிடைச்சாலுமே அங்கே போய் நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சனி பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனராசிக்கெல்லாம் ஜென்ம சனி ஆகிறது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிப்பிக்கலான நேரம். எவனுமே இங்கே நிம்மதியாக இல்லை. ஒவ்வொரு கிரகத்தினால ஒவ்வொரு ராசிக்கு பிரச்சனை. கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ராசிலே ராகு உட்காந்துருக்காரு. ராகு ராசிலே உட்காந்தா தீர்த்தவாரி மேலே ஆசை வரும், பெண்கள் மேலே ஆசை வரும், எல்லாம் நடக்கும். ஸோ அப்போ என்னதான்டா செய்யணும் அப்படின்னா, இது எல்லா கிரகத்தினுடைய சோழி போட்டு பார்ப்பாங்க இல்லையா, அப்படி சோழி போட்டு பார்ப்பாங்க. சோழி போட்டு பார்க்கும்போது எத்தனை பலகர் நிமித்திருக்கு, எத்தனை பலகர் கவிழ்ந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் சோழி. அந்த சோழி போட்டு பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம்தான் இப்போ நாம் பார்க்க போகின்ற இந்த விஷயம். இப்பொழுது பேசக்கூடிய இந்த கிரகங்களுடைய சுழற்சி, அதாவது இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்கும், நான் ரொம்ப தூரம்லாம் போகலைங்க, இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்குமான நம்மளுடைய இந்த பயிற்சி எந்த விதமான நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறது, நீங்கள் எப்படிப்பட்ட சந்தோஷங்கள் எல்லாம் அனுபவிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நமக்கே உரிய ஸ்டைலில் ஒன்று நல்லா புரிஞ்சிங்க. யாரெல்லாம் நம்மளோட ஸ்டைலில் ராம்ஜி சார் இன்டர்வியூ பார்த்துட்டாங்களோ அவங்க வேற எந்த இன்டர்வியூ பார்க்க மாட்டாங்க. காரணம் என்னவென்றால், உங்களோடு தோள் சேர்ந்து பேசுகின்ற ஒரு தோழனாய் என்னுடைய பதிவுகள் இருக்கும். என்னுடைய பதிவுகள் உங்கள் கூட சேர்ந்து ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு நண்பனை போன்ற என்னோட பதிவுகள் இருக்கும் என்பதில் நான் உறுதி கூறுகிறேன். ஒவ்வொரு ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் நன்மை நடக்கப் போகிறது, என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டும், என்ன பரிகாரங்கள்லாம் பண்ணணுங்கிறத பார்த்துடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாசம் எப்படி இருக்க போகிறது? தனுர் ராசி என்றாலே என்ன அப்படின்னா, தனுசுனா ராமனின் தனுசு. ராமபாணத்திற்கு இணையானது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. அது மாதிரி தனுசு ராசிக்காரர்களுடைய சொல்லுக்கு ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல். சொன்னா செய்யணும், அதான் பெருமை. ஒரு சொல், ஒரு வில், ஒரே அம்புதான் எதிராளி செத்துறணும். ஒரு வில், ஒரு இல். அது விடுங்க, அது ஒவ்வொருத்தர் சப்ஜெக்டபிள் டு பி வேரி. எனக்கே அதில் ஒப்பீனியன்லாம் ஒன்றும் கிடையாது. அது அவர், அது that's Rama's policy. Maybe his policy is not applicable to Mister Dasarathan also. So அதனால் அதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். ஸோ ஒரு சொல், ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல். அதனால் 3 ப்ராப்ளம் வச்சுக்கலாம். சமீபமாக கூட சார், ஒரு 3 தலைமுறை முன்னாடி கூட இங்கே ஏற்று விட்ட ஆள் 2 பொண்டாட்டி ஒரே பைக்லேயே வச்சு டுட்டு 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 டுட்டுன்னு போவான். அந்த ஆள் போவான் வருவான், ஜாலியாக பார்த்துட்டே இருப்போம். இப்போ நம்மளை தான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டாங்க. நம்ம மொபைலை வாங்கி செக்கிங் பண்ணுறாங்க, என்னென்ன சேட்டை பண்ணுறாங்க சார். அவங்கெல்லாம் நம்ம தாத்தாங்கள்லாம் பார்க்கும்போது, யோ நீலாம் என்ன ஜாலியாகிற இல்லைன்னே, என்னை மட்டும் இவ்வளோ டைட்டன் ஆக்கி விட்டு போயிட்ட அப்படின்னு. அப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் 4ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். ஆறுக்குடையவன் 4ஆம் வீட்டிலே உச்சமடைவது என்பது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். ஏற்கனவே நமக்கு கெட்ட பேர் தர்றதுக்காகவே ராகு உட்காந்துருக்கான். இந்த ராகுவோடு சேர்ந்த சுக்கிரன் வேற, ஆறுக்குடையவன் வேற. அப்போ என்ன ஆகும்னா பெண்களால் பெயர் கெடும். உங்கள் ஆஃபீஸ் செக்ரட்டரி நல்லா தான் பேசுனாங்க, நல்லா தான் பழகுனாங்க. ஆனால் சும்மா காட்டியுமே ஏதாவது ஒன்று தேவையில்லாத ஒரு கண்டென்ட்டில் உங்களை பிடிச்சி இழுத்து விட்டாங்க, நீங்களும் தெரியாமல் மாட்டிக்கிட்டீங்க. இந்த மாதிரி பெண்கள் நமக்கு வேண்டாம். நீங்கள் ஸ்ரீமடத்தில் சேர்ந்துக்கிட்டு தம்பி சரவணனோட சேர்ந்துக்கிட்டீங்கன்னா நித்திய பிரம்மச்சாரி அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் டெய்லி பிரம்மச்சாரியாகவே இருக்கணும். பிரம்மச்சாரியாகவே இருந்தீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆண்களோட டீல் பண்ணுங்க, ஆண்களோடய சுற்றுங்க, ஆண்களோடய திரிங்க, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. பெண்ணுன்னு ஒரு சாப்டர் இருந்தால் தானே உங்களுக்கு பிரச்சனை.
எதுக்கு இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, பெண்ணினால் கெடும் பெயர்கள் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். ஸோ அப்போது இந்த 4ஆம் வீட்டிலே ராகு பகவானோடு சேர்ந்த சுக்கிரன் என்பது பலவிதமான பிரச்சனைகளை தரக்கூடியது. இந்த சுக்கிர பகவான் என்ன தருவார் உங்களுக்கு அப்படின்னா, 6 குடைவனாக மட்டுமல்ல, அதே சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு 10 குடைவராகவும் இருக்கிறார். 10 குடைய சுக்கிரன்கிறதுனால சினி ஃபீல்டில் வாய்ப்பு தரேன் சார். ஒரு டிரைவர், எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் சொல்கிறேன். ஒருத்தர் ஒரு டிரைவரோட ஒரு வாய்ப்பு தேடி போனார், சினிமாவில் வாய்ப்பு தேடி போனார். என்ன வாய்ப்பு? ஒரு சீரியலில் ஒரு கேரக்டர். அப்போது இந்த சினிமாக்காரன் நடிக்க போனார், இவரை விட இவர் டிரைவர் ரொம்ப அழகாக இருக்காருன்னு டிரைவர் அவரை, டைரக்டர் அவரை செலெக்ஷன் பண்ணி அவரை ஹீரோ ஆக்கிட்டார். இப்போ அவர் இவருக்கு வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு, அது வேறு விஷயம் சொல்கிறேன். ஸோ அப்போ வாழ்க்கை ஒரு நொடியில் மாறிவிடும். கால் சீட்டு கிடைக்காத கொடுக்காத வரைக்கும் நம்ம டைரக்டருக்கு அடிமை, நம்ம பெரிய ஆளானதுக்கப்புறம் டைரக்டர் நமக்கு அடிமை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மீடியாக்காரங்க புலப்படலாம். இவர்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஹைலைட் ஆயிடுவாங்க. மீடியாவில் சேர்ந்த எல்லாரும் ஹைலைட் ஆகிறது இல்லை. ஹைலைட் ஆகிற அத்தனை பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருக்கிறவங்க. சுக்கிரன் நல்லா இருந்தால் புகழ் ஏணியின் உச்சத்திற்கு செல்வீர்கள். உங்கள் முகத்தில் லைட் அடிச்சுக்கிட்டே இருக்கும், உங்கள் முகத்தில் லைட் அடிச்சுக்கிட்டே இருக்கும், உங்களை 10 பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் சுக்கிரன் தரும் நற்பலன்கள், சுக்கிரன் தரும் நற்பலன்களை நீங்கள் இன்று ஃபுல்லாக அனுபவிக்கலாம். சுக்கிரன் அனுபவிக்கும் பொழுது என்ன வரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நல்ல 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 விஷயங்கள் நடக்கும். உங்கள் வீட்டில் மேலே சத்தம் கேட்கும், கல்யாண சத்தம் கேட்கும், சுப சத்தங்கள் கேட்கும், இதெல்லாம் நடக்கும். சுக்கரன்னா நீங்கள் ரொம்ப சாதாரண ஆள் நினச்சிடாதீங்க. சுக்கரன்னாலே கல்யாணம், சுக்கரன்னாலே மரியாதை. ஆங்கர் வராங்க, சுக்கரனாலே மரியாதை, சுக்கரனாலே கல்யாணம், சுக்கரனாலே சந்தோஷம். அப்போ எங்கள் வீட்டில் வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயமே நடக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஏழரை வந்துக்கிட்டே இருக்குது. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு சுக்கிரன் வந்து விட்டார், இனிமேல் உங்கள் காட்டில் மழை, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பொதுவாகவே சுகப்படவே பிறந்தவர்கள். ஆறாம் வீட்டிலே வந்து சுக்கிரன் வந்து விட்டார். சுக்கிரன் யார் வீட்டுக்கு வந்திருக்காருன்னா குரு வந்திருக்கார், சுக்கிரன் வீட்டுக்கு வந்திருக்கார். குரு சுக்கிரன் தரும் பலன்களை தரப்போகிறார். 1 4 கூடிய குருவினுடைய பலன்களை சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்து தரப்போகிறார். அப்போ மேற்க உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றெல்லாம் சுக்கிரன் தருகிறார். மிக அற்புதமான நேரம் என்றால் மிக மிக அற்புதமான நேரம் இதுதான். ஸோ அப்போ தனுசு ராசிக்காரர்கள் மகிழ்ந்து கொண்டாட போறீங்க. ஸ்வீட் எடு கொண்டாடு. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்களை செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகா யாகத்திலே நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.